அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், மனிதனை எதற்காக படைக்கப்பட்டேன், மனிதனை ஏன் படைக்கப்பட்டேன் என்ற நோக்கத்தை ஜிப்ரீல் அலை அவர்களிடம் அழைத்து அல்லாஹ் தாலா கட்டளையிடுகிறான். எனக்கு மனிதனை படைக்க மிகவும் அதிகமாக விருப்பம் இருக்கிறது. நானே ஒரு கற்பனை செய்து வைத்துள்ளேன். அந்த மனிதனை இந்த உலகத்தில் படைப்பதற்கு எந்த ஒரு பொருளுமே இல்லை, இந்த மண்ணை தவிர வேறு எந்த பொருளுமே இல்லை. ஆகையால் இந்த மண்ணை கொண்டுதான் அந்த மனிதனை படைக்கப் போகிறேன். அதனால் நீ இந்த மண்ணை போய் எடுத்துக்கொண்டு வா என்று அந்த ஜிப்ரீல் மலக்கிடம் அல்லாஹ் தாலா கட்டளையிடுகிறான். உடனே அந்த ஜிப்ரீல் மலக்கு அல்லாஹ் தாலா கட்டளையிட்ட காரணத்தினால் அல்லாஹ் தாலாவிற்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது என்று உடனே சென்று அந்த மண்ணை எடுக்க செல்கிறார்கள். அந்த மண்ணை எடுக்க முயன்ற பொழுது அந்த மண், வேண்டாம், என்னை எடுக்காதீர்கள், இந்த மனிதனை படைக்க என்னை எடுக்காதீர்கள் என்று உடனே அழ ஆரம்பிக்கிறது. நீ எதற்காக அழுகிறாய்? இந்த மண்ணை கொண்டுதான் அல்லாஹ் மனிதனை படைக்கப் போகிறான். இந்த மனிதனை படைப்பதற்காக நீ முன் வந்துதான் ஆக வேண்டும் என்று அந்த ஜிப்ரீல் மலக்கு கூறுகிறார். ஆனால் அந்த மண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறது. நான் இந்த மனிதனை படைக்க நான் முன் வரமாட்டேன் என்று அந்த மண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறது. நாளை ஜஹன்னம் என்னும் மறுமை நாளில் ஜஹன்னம் என்னும் நரகத்தில் அல்லாஹ் தாலா மண்ணை கொண்டும் கல்லை கொண்டும் மனிதர்களை கொண்டும் தான் அந்த நரகத்தை நிரப்புவேன் என்று கட்டளையிட்டிருக்கிறானே, அந்த மனிதர்கள் நரகத்தில் விழுந்தால் அந்த மண் நானும் தானே போய் சென்றடைவேன், அந்த நரகத்திற்கு செல்ல என்னால் முடியாது, அந்த பயங்கரமான நரகத்திற்கு என்னால் போக முடியாது என்று அந்த மண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறது. ஜிப்ரீல் மலக் அவர்களுக்கு உடனே இரக்கம் ஏற்பட்டு அல்லாஹ் தாலாவிடம் வந்து கூறுகிறார், யா அல்லாஹ், அந்த மண்ணை நான் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தேன், உன்னுடைய கட்டளையை நான் மறுக்கவில்லை, ஆனால் அந்த மண் முன் வரமாட்டேங்கிறது என்று அந்த ஜிப்ரீல் மலக் கூறுகிறார். உடனே மீகாயில் அலை அவர்களை அல்லாஹ் தாலா அழைக்கிறான். மீகாயில் அலை அவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் வருகிறார்கள். மீகாயிலுக்கு உடனே அந்த மண்ணை எடுத்து வர சொல்லி அல்லாஹ் கட்டளை இடுகிறான். மீகாயில் அலை அவர்களும் அந்த மண்ணிடம் செல்கிறார்கள். மண்ணே, நீ இப்பொழுது வந்துதான் ஆக வேண்டும், அந்த மனிதர்களை படைப்பதற்கு நீ முன் வந்துதான் ஆக வேண்டும் என்று அந்த மலக்கு மண்ணிடம் கூறுகிறார். மீகாயில் அலை அவர்களுக்கும் அந்த மண் மறுப்பை தெரிவித்தது. அடுத்தபடியாக இஸ்ராஃபில் அலி அவர்களை அல்லாஹ் தாலா அழைத்து கட்டளையிடுகிறான். அந்த மண்ணிடம் செல்கிறார்கள். உடனே அந்த மண் சொல்கிறது, திரும்பவும் தேம்பி தேம்பி அழுது அதே போன்றே அந்த இரண்டு மலக்குகளிடம் எப்படி சொன்னதோ அதே போன்றே இஸ்ராஃபில் அலி அவர்களிடம் சொல்லி அனுப்பிவிடுகிறது. கடைசியாக மண்ணுக்கு அதிபதியாம் இஸ்ராயில் அலி அவர்களை அல்லாஹ் தாலா உயிரை கைப்பற்றும் மலக்கை உடனே அழைக்கின்றான். யா அல்லாஹ், எனக்கு என்ன வேலை இருக்கிறது என்று அவர் கேட்கின்றார். நீ இந்த மண்ணை கொண்டு வா என்று அல்லாஹ் தாலா கட்டளையிடுகிறான். உடனே அல்லாஹுடைய கட்டளையை மறுக்காமல் அந்த மண்ணை எடுக்க உடனே செல்கிறார்கள். அந்த மண் தேம்பி தேம்பி அழுகிறது, இரக்கம் வரவில்லை. இஸ்ராயில் நபி யார்? உயிரை கைப்பற்றக்கூடியவர்கள், அவர்களுக்கு இரக்கம் வரவில்லை. நான் அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டேன், அதற்காக உன் மீது நான் இரக்கம் காட்டவும் மாட்டேன். இரக்கம் காட்டினால் அல்லாஹுடைய கட்டளைக்கு நான் மாறு செய்ததற்கு சமமாகும். ஆகையால் உன்னை நான் எடுத்துக்கொண்டுதான் செல்வேன் என்று அந்த மண்ணை இஸ்ராயில் அலி அவர்கள் உடனே எடுத்து செல்கிறார்கள். அல்லாஹ் தாலா கேட்கின்றான், இஸ்ராயில் நபி எப்படி, இஸ்ராயில் மலக்கே எப்படி மூன்று மலக்குமார்களும் போய் கட்டளையிட்டேன், அவர்கள் எடுத்து வரவில்லை. அந்த மண் மீது இரக்கம் காட்டினார்கள். ஆனால் நீ இரக்கம் காட்டவில்லையே, ஏன்? யா அல்லாஹ், நான் உன் கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டேன். மலக்குகள் அனைவரும் உன்னுடைய கட்டளைகளுக்கு உட்பட்டுத்தான் நடப்பார்கள், உடனே உன் கட்டளையை நிறைவேற்றுவார்கள். ஆகையால் நான் உன் கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று அந்த இஸ்ராயில் மலக்கு உடனே அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அல்லா தாலா இதெல்லாம் எதற்கு கூறுகின்றோம்? அந்த மலக்கு அல்லா தாலா அந்த மண் தேம்பி தேம்பி அழுகிறது, அந்த மண் பயப்படுகிறது. அந்த நரகத்தை கண்டு அந்த மண்ணுக்கு வேதனை இல்லை, அந்த மண்ணுக்கு உணர்வில்லை, அந்த மண்ணுக்கு சுகமில்லை. இந்த உலகத்தில் அந்த மண் சுகத்தை அனுபவித்துக் கொண்டில்லை. நாம் அந்த மண்ணை காலால் மிதித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த மண் அந்த நரகத்தை கண்டு பயந்து அழுகின்றது என்றால் அந்த நரகத்தை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அல்லாவை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தொழுகையை ஒரு வீணாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த தொழுகையில் எவ்வளவு அசட்டை காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அல்லாஹ் தாலாவை மறக்காமலும் இந்த மண்ணை பற்றி சிறிது நாம் யோசித்து நம்மை ஐவேளை தொழுகைகளை தொழுது வர எல்லாம் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அங்கேயே பார்த்துட்டு.